எங்கள் தினசரி அப்பம். உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் மேன்மையாக வைக்கப் போகிறார். ஒரு மேன்மையான இடத்தில் கர்த்தர் உங்களை நிறுத்தப் போகிறார். ஒரு மேன்மையான ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். உங்களை ஆண்டவர் வாலாக்காமல் தலையாக்குவார். நீங்கள் கீழாகாமல் எல்லாவற்றிலும் மேன்மையடைவீர்கள். கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்தினார். பிரியமானவர்களே, உங்கள் சொந்த ஜனங்களின் மத்தியில் ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்தப் போகிறார். பூமியில் உள்ள உயர்ந்த ஸ்தானங்களின் மேல் உங்களை அமரச் செய்வார்.